மாண்பு உறுப்பினர் SS.Balaji.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கரூர் நெரிசலில் பலியான 41 பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அஞ்சலி செலுத்தி இறந்தவர்களின் குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கலையும் தெரிவித்து காயமுற்றவர்கள் விரைவில் நலம் பெற வேண்டுகிறேன். இந்த கொடூர சம்பவம் நடந்தவுடனேயே தேடி சென்று உதவியவர்களை ஓடி சென்று ஒளிந்தவர்களும் அவர்களுக்கு இன்றைக்கு புதிய கூட்டாளிகளாக மாறியிருப்பவர்களும் அவதூறு கூறுவது என்பது உள்ளபடியே மிகவும் வேதனையானது. ஆனால் இந்த சூழலிலும் கூட இந்த துயரை கேட்ட மாத்திரத்திலேயே துடிதுடித்து உடனடியாக தலைமைச் செயலகத்திற்கு வந்து பல்வேறு பணிகளை முடுக்கிவிட்டு கரூர் சென்று கடமையாற்றிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மனித மாண்பின் உச்சத்தை தொடுகின்ற வகையில் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்களை கூட எந்த கட்சி தலைவரும் எந்த இயக்கத்தினுடைய தலைவரும் தான் தலைமையேற்றிருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் உயிரிழப்பதை விரும்ப மாட்டார்கள், அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொன்னதை அந்த மாண்பை உள்ளபடியே போற்றுகிறேன். இது ஒரு கிளாசிக் கேஸ் ஆஃப் ஸ்டாம்பேட் என்று சொல்லலாம். மக்கள் நெரிசலில் உயிரிழப்பது என்பது பல்வேறு தருணங்களில் பல்வேறு நிகழ்வுகளில் ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்திலே நடந்த கும்பமேளாவாக இருக்கலாம், அல்லது பெங்களூரிலே நடைபெற்ற கிரிக்கெட் போட்டி நிறைவடைந்த பிறகு ஏற்பட்ட மக்கள் நெரிசலாக இருக்கலாம். ஒரு திரைப்படம், தெலுங்கிலே வெளியான ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்காக அந்த நடிகர் வந்திருந்த பொழுது ஏற்பட்ட நெரிசலாக இருக்கலாம். இந்த கிளாசிக் கேஸ் ஆஃப் ஸ்டாம்பேட் என்று வருகின்ற பொழுது அதிலே ஒரு ஒற்றுமை அல்லது ஒரு அடிப்படை இருக்கும். அங்கே கூடுகிறவர்கள் ஒரு மைய காரணத்திற்காக கூடுவார்கள். ஆனால் மக்கள் நெரிசல் எப்பொழுது அங்கே ஏற்படுகிறது என்று சொன்னால், கூடுகிறவர்களுக்கு ஒருவரோடு ஒருவர் தொடர்பில்லாத நிலையில் கூடுகிற கூட்டம் வருகின்ற பொழுது அத்தகைய நெரிசல் ஏற்படும். இன்றைக்கு கூட இது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய அல்லது அரசியல் கட்சியினுடைய கூட்டம் என்று சொல்கிறார்கள். இங்கே பேசிய எதிர்க்கட்சி தலைவர் கூட அரசியல் கட்சி கூட்டத்தில் இப்படி நடைபெறவில்லை என்று சொன்னால் உண்மை. ஆனால் உள்ளபடியே அது ஒரு அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தால் அப்படிப்பட்ட சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பது இந்த கிளாசிக் கேஸ் ஆஃப் ஸ்டாம்பேட் என்பதை பார்க்கின்ற பொழுது வரும். அங்கே திரண்டவர்கள் ஒரு மைய பொருளுக்காக ஒருவரை பார்ப்பதற்காக கூடினார்களே தவிர, ஒரு அரசியல் இயக்கத்திலே ஒரு இடத்திலே கூடுகின்ற பொழுது ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய பிணைப்பு, நாம் அனைவரும் ஒரே இயக்கம் என்கின்ற பிணைப்பு அல்லது ஏதோ ஒரு கருத்தியலின் அடிப்படையில் கோட்பாட்டின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிணைப்பு இல்லை என்பது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. இங்கே பேசிய எதிர்க்கட்சி தலைவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற தலைவரும் கூட பல்வேறு தற்செயலான நிகழ்வுகளை எல்லாம் தங்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதரவாக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு கூட்டம் நடத்திய அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் கரூரிலே அவர்கள் முதலிலே நிர்ணயித்து வைத்திருந்த தேதி வேறொரு தேதி. ஆனால் திடீரென கரூருக்கு அந்த கூட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அரசியல் நோக்கத்தோடு குற்றம் சொல்ல வேண்டும், குறை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை கூட நாம் குற்றம் குறை சொல்லலாம் என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு அதிகாரிகளை பற்றிய ஒரு குறிப்பை அந்த தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை பற்றி தெரிவித்து அதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார். உள்ளபடியே தமிழருடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அத்தகைய ஒரு நடவடிக்கை எடுத்ததற்காகவும் அவருக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இதுவரை இல்லாத ஒரு விசித்திரமாக சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதை மேற்பார்வை செய்வதற்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியும் போடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பற்றி பேசாதவர்கள் இன்றைக்கு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று அரசை குற்றம் சாட்டி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த துயர சம்பவத்தை பொறுத்தவரை அதிலே உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கூட கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக குடும்பத்திற்கு 50,000 ரூபாய் வழங்கிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கனிவான பார்வைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த சம்பவத்தை பொறுத்தவரை நேர்மையாக முறையாக எல்லா வகையிலும் மக்கள் துயர் துடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்த தமிழ்நாடு அரசிற்கு, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்து அவரது கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.